தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து விஷயத்தில் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு, நிறைய மக்கள் அதை செய்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். வடகிழக்கு இழுத்து வைத்தால் நல்லதென்று ஒரு கருத்து இருக்கிறது. அப்படி இழுத்து வைக்கிற நிகழ்வு என்பது கட்டிடத்தில் இழுத்து இருக்கணுமா அல்லது இடங்களில் இழுத்து இருக்கணுமா அப்படிங்கிறத நிறைய பேர்களுக்கு ஒரு சில காலகட்டங்களில் ஒரு சில வருடங்களில் சந்தேகம் இருந்திருக்கிறது கட்டிடம் கட்டுகிற நபர்களுக்கு. அந்த காலகட்டத்தில் அந்த கட்டிடம் கட்டக்கூடிய மேஸ்திரி, இன்ஜினியர்ஸ், எங்களை போல் வாஸ்து நிபுணர்கள் செய்த தவறு இன்றைக்கு அது வாஸ்து விதிகளில் ஒன்றாக மாறிவிட்டது என்று தான் சொல்லலாம். அந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது என்பது எனது கருத்து. அதாவது ஒரு இடம்தான் இழுத்திருந்தால் தவறு கிடையாது. ஒரு அடி, அரை அடி, 2-3 அங்குலங்கள் இழுத்திருந்தால் தவறு கிடையாது. அது வடக்கு சார்ந்த கிழக்கு சார்ந்த பகுதிகளில். அதே வடக்கு சார்ந்த கிழக்கு சார்ந்த பகுதியில் அந்த கட்டிடத்தில் இழுத்து வைப்பது என்பது வாஸ்து ரீதியாக தவறு. இந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆக இந்த பதிவுகள் என்பதை ஒரு விழிப்புணர்வு கொடுக்கிற ஒரு பதிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.